ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ரித்திகாவும் மோனிகாவும் சேர்ந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. இங்கே பாரு ரித்திகா, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியா, எப்படியோ நாளைக்கு நடக்க போகிற செழியனோட அவார்டிங் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக அந்த இந்திராணி வரணும். நான் அவளுக்கு கொடுக்குற அடியில் அவ காலம் பூரா என்னோட அடியை மறக்கவே கூடாது அப்படின்னதும் கண்டிப்பாக எப்படியாச்சும் அவளை அங்கே கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட கடமை அப்படின்னுட்டு நம்ம ரித்திகா வந்து ஃபோனை வச்சுட்டு நேராக நம்ம இந்திராணியோட பொண்ணை வந்து அந்த இடத்துல ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு பாவை, நாளைக்கு உங்கள் அப்பாவுக்கு வந்து இப்படி இந்த அவார்டிங் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அங்கே போனீங்கன்னா ஜாலியாக பலூன் எல்லாம் வெடிக்கலாம், ரொம்ப ஹாப்பியாக விளையாடி என்ஜாய் பண்ணலாம். உன் அப்பாவோட அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு போதும், எனக்கு என் அப்பா ஃபங்க்ஷனுக்கு போக ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் போகணும், அதுக்கு உங்கள் அம்மா ஒன்றும் விட மாட்டாங்களே பாவை, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு ரித்திகா கேட்டதும், இல்லை நான் அம்மா கிட்ட பேசி கூட்டி போக சொல்கிறேன் அப்படின்னுட்டு பாவை நேராக இந்திராணி ரூமுக்கு வராங்க. இதை மறைச்சு நின்று ரித்திகா பார்த்துட்டு இருக்காங்க. நாளைக்கு அப்பாவுக்கு அவார்டிங் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அன்னைக்கு உங்களை வந்து இன்வைட் பண்ணாங்க இல்லையா, நாளைக்கு நாம் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு பாவை கேட்டதும் உடனே இந்திராணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு பாவை, உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், அவர் பற்றி எந்த விஷயங்கள் எதுவுமே நம்ம வீட்டில் பேசக்கூடாதுன்னு, அவர் உனக்கு அப்பா கிடையாது புரியுதா அப்படின்னதும், இல்லைம்மா கண்டிப்பாக நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகணும், எனக்காக வரணும் அப்படின்னு பாவை வந்து அவங்க பாசையில் பேசி கெஞ்சிட்டு இருக்காங்க. பாவை சின்ன பிள்ளை மாதிரி குழந்தை பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காத பாவை, என்னால் முடியாது, நாங்கள் போக வேணாம் அப்படின்னதும் பாவை வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்காக வர வேணாம், எனக்காக வாங்கம்மா, இல்லைன்னா நான் உங்க கூட பேசவும் மாட்டேன் சாப்பிடவும் மாட்டேன் அப்படின்னு பாவை அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அயலி வந்ததும் உடனே ரித்திகா மறைச்சிக்கிறாங்க. என்னாச்சு அண்ணி, ஏன் பாவை இப்படி அழுதுட்டு இருக்கா அப்படின்னு போது, பாரு அயலி, இவ சொல்ற விஷயத்த புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. அந்த மோனிகா என்னன்னா என்ன அசிங்கப்படுத்துறதுக்காக தான் வேணும்னு செழியன் கூட வந்து அவார்டிங் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறா. அது மட்டும் இல்லாம இவ வேற நாளைக்கு நடக்க போற அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா, அதான் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு போதும், இங்க பாரு பாவை, அதான் அம்மாவுக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்கல்ல விடு அப்படின்னதும், இல்ல அம்மா வரலன்னா நான் சாப்பிட மாட்டேன், சரியா தூங்க மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சதும் உடனே அயலி வந்து, அண்ணி இங்க பாருங்க அண்ணி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், பாவம் அண்ணி பாவை, அவ சாப்பிடாம தூங்காம இருந்தா அவ உடம்புக்கு தான் கேடு, இனி என்ன பண்றது, அவளுக்காக வாச்சும் நீங்க போயிட்டு வரலாம்ல அப்படின்னு போதும், இங்க பாரு அயலி, நீயும் இப்படி சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன ஆனாலும் சரி அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னால் போக முடியாது அப்படின்னதும் உடனே பாவை அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, தயவு பண்ணி பாவைக்காக நீங்கள் போயிட்டு வரலாம் இல்லையா? நீங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்க வேணாம், பாவை விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பா, நீங்கள் அவ கூட இருந்தால் போதும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சிவாவும் அதை தான் வேண்டிக்கிறாங்க. உடனே ரித்திகா இதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு உள்ள வந்து அண்ணி என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு போது சபா வந்துட்டாடா அப்படின்னு இந்திராணி யோசிக்கிறாங்க. உடனே பாவைக்கிட்ட வந்து என்னாச்சு பாவை, ஏன் அழுவுற அப்படின்னு போது எங்கள் அப்பாவுக்கு நாளைக்கு அவார்டிங் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அம்மா வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா அந்த இடத்துல நம்ம ரித்திகா அண்ணே சின்ன பொண்ணு சாப்பிடாம இருந்தா உடம்பெல்லாம் கெட்டு போயிடும், என்ன பண்ணுறது, நம்ம பாப்பா தானே, பாவைக்காக போயிட்டு வரலாம்ல அப்படின்னதும் ஆமா அண்ணி ப்ளீஸ் போயிட்டு வாங்க அப்படின்னு ஐலியும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோன்னா சரி நாளைக்கு போகிறோம், ஆனால் போயிட்டு குயிக்காக வந்துடுறோம் புரியுதா அப்படின்னதும் பாவை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா இந்த ஹாப்பி நியூஸை நாம மோனிகா கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு ரித்திகா ஃபோன் போட்டு சொன்னதும் அவளுக்கு இருக்கு அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம அயலி கலை சிவா ரெண்டு பேரும் ரெடி ஆகுறாங்க. இந்த பக்கம் ரித்திகா ரெடி ஆகிட்டு வந்து நிற்காங்க. பார்த்தோம்னா நம்ம இந்திராணி பாவை ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வராங்க. அப்போது நம்ம இந்திராணி நம்ம பாவை ஓடி போய் அயலி சிவா நீங்களும் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வரணும், எனக்காக வாங்க அப்படின்னதும் பாவை தான் அவ்வளோ கூப்பிடுறாள் அயலி, நாமளும் போகலாம் அப்படின்னதும் பாவை உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, அவங்களாம் எதுக்கு, இல்லை அவங்களும் வரணும் அப்படின்னு பாவை சொன்னதும் உடனே ரித்திகா செம்ம கடுப்பாகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம இந்திராணியும் பரவாயில்ல அயலி ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னதும் இவங்க வந்தால் பிளானே வந்து சொதப்பிடுமே, சரி வந்தால் வந்துட்டு போகட்டும், மோனிகாட பிளான் என்ன இவங்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னுட்டு எல்லாருமே நேராக கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு வராங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே வச்சு மோனிகா இந்திராணியை எப்படியோ அசிங்கப்படுத்தணும்னு திட்டம் போடுவாங்க. அந்த திட்டம் எல்லாத்தையுமே நம்ம அயலி முறியடிச்சு மோனிகாவை தான் அசிங்கப்படுத்த போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி.